வணக்கம் உங்களே. TNPSC தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம திருக்குறள் இரண்டு அதிகாரம் வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல் அதிகாரம் வந்து நடுவு நிலைமை, இரண்டாவது அதிகாரம் வந்து கூடா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதுல கூடா ஒழுக்கம் அப்படின்றது வந்து குறள் அடிப்படையில் வந்து கேள்விகள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வந்து நடுவு நிலைமை பொறுத்தவரையும் வந்து நம்ம பொருள் அடிப்படையிலும் அதே மாதிரி சொற்பொருள் அடிப்படையிலும் நமக்கு கேள்வியாக வரும். ஸோ சீர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இந்த ஏழு சீரும் முக்கியம் அப்படின்றது வந்து எந்த அதிகாரத்துல வந்து இருக்கு அப்படின்னா கூடா ஒழுக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைய அன்றாட வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிகவும் அவசியமா வந்து தேவைப்படக்கூடிய ஒரு குறளா வந்து எது இருக்கு, அதிகாரமா எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடா ஒழுக்கம் அப்படின்னு பார்க்கலாம். அதே நடுவு நிலைமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சான்றோருக்கும் வந்து அதே மாதிரி ஆஹ் இப்ப நீதிபதிகள் இருக்காங்க, நீதி அரசர்கள் இருக்காங்க அப்படின்னா வந்து அதே பொதுவான நபர்கள் இருக்காங்க, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நபர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஒரு அதிகாரமா அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையில் நாமளும் இந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம TNPSC தேர்வு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம எது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நடுவு நிலைமையில வந்து அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் வந்து பன்னிரெண்டு, தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் வந்து. ஸோ அப்ப தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் வந்து. ஸோ பகைவர் அயலோர் நண்பர் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் வந்து. ஸோ வள்ளுவர் என்ன சொல்றார், ஒருதலை சார்பாக நிற்கக்கூடாதுன்றார் வந்து. ஸோ யா எதை காரணமா வச்சுட்டு இவங்க வந்து பகைவங்க, பகைவர், அதனால அவங்க அவங்க சொல்றத கருத்தை வந்து எதிர்க்கணும் வந்து. இவங்க அயலோர், அவங்க சொல்ற கருத்தையும் எதிர்க்கணும். அதே மாதிரி நண்பர், இவங்க சொல்ற கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லாம நன்மை தரக்கூடிய நடுவுநிலைமை எனும் தகுதியாகும் சொல்லம். அப்படி இல்லாம இருக்கிறது நன்மை தரக்கூடியதுதான் என்னன்னா நடுவுநிலைமை. அப்ப நடுவுநிலைமை அப்படின்னா என்ன, அதை பிரிச்சு பார்க்க கூடாது யாரையும் வந்து. என்ன பிரிச்சு பார்க்க கூடாதுன்னா பகைவர், அயலோர், அந்த நண்பர் சொல்லிட்டு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் வந்து இருத்தலை நன்மை தரக்கூடிய நடுவுநிலைமை எனும் தகுதியாகும். நடுவுநிலைமைக்கான தகுதி அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப நடுவுநிலைமை அப்படின்னு அதிகாரத்துல என்ன தகுதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா வந்து ஒருதலை சார்பாக நிற்கக்கூடாதுன்றார் வந்து. எதை காரணமா காமிச்சு அப்படின்னா பகைவர், அயலோர், நண்பர் சொல்லி காரணமா காமிச்சு நிற்கக்கூடாது வந்து. ஸோ சொற்பொருள்னா பார்ப்பட்டு, பால்பட்டு, பெரியன்னா ஒருமை, சாரி பெருமை பெறுவது அப்படின்னு பார்க்கலாம். அப்ப பெரியன்னா பெருமை, அதே மாதிரி பெறுவது. ஸோ சொல்லும் போது என்னோட நண்பன்டா நீ, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறேன், அப்ப வந்து நடுவுநிலைமை கிடையாது வந்து. ஸோ அப்ப நண்பன் என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா உற்றார், என்னுடைய உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பக்கத்து வீட்டுக்காரர், எதிர் வீட்டுக்காரர் சொல்லிட்டு நம்ம வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுவது அப்படின்றது கூடாதுன்றாங்க. அப்ப நடுவுநிலைமையா இருக்கிறது வந்து அப்படி இருந்தா நடுவுநிலைமை கிடையாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இதனால என்னென்ன பயன்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த குறளை வந்து பார்க்க போறோம். ஸோ அதுதான் வந்து நம்ம அந்த அதிகாரத்தோட சிறப்பு. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு கேமா புடைத்து வந்து. ஸோ அப்ப என்ன சொல்றாருன்னா நடுவுநிலைமையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லைன்றார். அப்ப என் நண்பன், என்னுடைய உறவினர் அப்படின்னு சொல்லி நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம செல்வம் சீக்கிரமாவே அழிஞ்சிரும் வந்து. அப்ப நடுவு நிலைமையோட இருக்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலை நண்பனா இருந்தாலும் சரிதான், அவன் செய்யக்கூடிய தவறை வந்து நான் தட்டி கேட்பேன், அது தவறுன்னு சொல்லுவேன், நடுநிலைமையோட நான் செயல்படுவேன் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய செல்வம் வந்து அழியவே அழியாது வந்து அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும். அப்ப அடுத்தடுத்த தலைமுறைக்கும் பயனை தரக்கூடியது நான் என்ன சொன்னேன்னா நீங்க நடுநிலை நடுவு நிலைமையோட நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு. ஸோ அப்ப செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி நடுவு நிலைமையாளனின் வந்து செல்வத்திற்கு அழிவில்லைன்றார். அப்ப முதல் அந்த சீர்ல வந்து நான்கு சீர்லையும் அவர் சொல்லி முடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அழிவே கிடையாதுன்றார். யாருடைய செல்வம் அப்படின்னா வந்து நடுவு நிலையாளனின் செல்வம் அப்படின்னா. அடுத்து அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும். எச்சத்திற்கேமா புடைத்து அப்படின்றார் வந்து. அப்ப எச்சத்திற்கேமா புடைத்துனா வழி வழியா என்ன பண்ணும், அது வந்து என்ன பண்ணும், நன்மை தான் கொடுக்கும், பயனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவங்களுடைய செல்வம் அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்ப சொற்பொருள் செப்பம்னா செல்வம் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். மாப்புனா மிகுதி மீண்டிரல் அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஸோ அப்ப மாப்பு மிகுதி, அப்ப வழி வழியா வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கும் நன்மையை தரக்கூடியது யாருடையதுன்னு நடுநிலை நடுவு நிலையாளனின் செல்வம் அப்படின்றார். அது அழிவே அழியாது, அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு நன்மையை பயக்கக்கூடியதுன்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்றாரு. அப்ப நடுவு நிலையாளன் அப்படின்றவன் என்ன பண்ணக்கூடாது, நண்பன் அயலோர் பகைவன் சொல்லி பார்க்கக்கூடாது, ஒருதலை பட்சமா இருக்கக்கூடாது முதல் குறள்ல சொல்றாரு. ரெண்டாவது குறள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய செல்வம் வந்து அழியவே அழியாது. அந்த செல்வம் வந்து என்னது, அந்த அவருக்கு மட்டும் இல்ல அடுத்தடுத்த தலைமுறைக்கும் வந்து பயனை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு வந்து. அடுத்து மூன்றாவது குறள், நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் வந்து. ஸோ அப்ப நடுவு நிலைமை தவறுதல் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே வந்து தரக்கூடியதாக இருந்தாலும் எந்த பயனை கைவிட்டு நடுவு நிலைமையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒருதலை சார்பா நீங்க வந்து சொல்லுங்க, அப்படி சொன்னீங்கன்னா பேசுனீங்கன்னா என்ன பண்றோம், உங்களுக்கு வந்து பணம் தரோம், பொருள் தரோம், இல்லை ஒரு வந்து நிலம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில ஒருதலை பட்சமா செயல்பட சொல்லி சொல்லுவாங்க. அப்படி என்ன கொடுத்தாலும் சரிதான், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நடுவு நிலைமை அப்படின்றத நம்ம கைவிடவே கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. ம் ஸோ அப்ப கடைபிடிக்கணும் அப்படின்றாரு வந்து. அதுதான் வந்து மூன்றாவது குறள். அப்ப நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் வந்து. ஸோ நடுவு நிலைமை தவறுதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையத்தான் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நடுவு நிலையை தான் கடைபிடிக்கணும்னு சொல்லி எங்க சொல்றாருன்னா மூன்றாவது குறள்னு சொல்றாரு. என்னன்னா என்னது, நீ நடுவுநிலைமை கைவிட்டுட்ட அப்படின்னா வந்து நான் உனக்கு வந்து தரேன், நீ என்ன ஒருதலை பட்சமா பேசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. ஸோ அப்படி பண்ண அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனால கிடைக்கக்கூடிய பயன் இருந்தது அப்படின்னாலும் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து மூன்றாவது குறள் ஒளிய விடலாம் விட்டு விடல் அப்படின்னு பார்க்கணும். ஸோ நடுவு நிலைமை தவறுதலால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும், ஏன்னா அதனால கிடைக்கக்கூடிய பொருள்னால என்ன நம்ம வந்து நன்மை தர மாதிரி இருந்தாலும் அதனால வேணாம், அந்த பயனை வந்து கைவிட்டு விடு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அடுத்து நான்காவது குறள், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இந்த குறள் வந்து நம்ம கேள்வியை கேட்டுறோம் வந்து. காரணம் என்னன்னா தக்கார் தகவிலார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்னது மோனை வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஒருவர் நேர்மையானவர் அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்க போகும்.
புகழ் சொல்லை கொண்டே அல்லது பழிச்சொல்லை கொண்டே தான் நிர்ணயிக்கப்படும். அப்ப தக்கார் தகவிலார் அப்படின்னும் போது நேர்மையானவர் அல்லது நெறி தவறவர் அப்படின்றது நம்ம எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா, அவருக்கு பின்னாடி பேசுவாங்கல்ல, பேசும்போது என்ன சொல்லுவாங்க, மோசமானவர், தீயவர், வந்து கெட்ட எண்ணம் கொண்டவர், பொறாமை குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதான் பழிச்சொல். வந்து நேர்மையானவர், வந்து நல்லவர், பலருக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்னது தன்னுடைய பொருளெல்லாம் மற்றவங்களுக்கு வாரி வழங்குனார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்னன்னா புகழ் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி பேசக்கூடியதை வச்சு சொல்றோம். ஒண்ணு, அவங்க வாழும் போதே என்னது மக்கள் வந்து அவங்களை வந்து போட்டுறது புகழ்றது பண்ணுவாங்க, அல்லது அவங்களை தூட்டுறது பண்ணுவாங்க, அல்லது அவங்க வாழ்வுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறது அல்லது தூட்டுறது ஏதாவது ஒன்று நடக்கும் போது. அப்ப தக்கார்னா தகுதியாளர், தகவிலார் அப்படின்னா தகுதியற்றவர். அப்ப தக்கார் தகவிலார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அடுத்தடுத்து என்ன சொல்றேன்னா தகுதியாளர் தகுதியற்றவர் சொல்லிட்டு என்ன பண்றாரு, அடுத்தடுத்து முரணா வந்து அமைச்சிருக்காரு. என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் அப்படின்னு சொல்லி அழகா வந்து இங்க சொல்ற நாலாவது குறள். நான்காவது குறள் பத்தி நம்ம மனப்பாடமா வந்து நம்ம அது வந்து படிக்க வேண்டியது பார்க்கிறோம். அடுத்து ஐந்தாவது, கேடும் பெருக்கமும் இல்லால் நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி அப்படின்றாரு வந்து. ஸோ ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் வந்து ஸோ அப்போ கேடும் பெருக்கமும் வந்து கேடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னது தாழ்வு வந்து, அது பெருக்கமும் அப்படின்னா வாழ்வு வந்து. ஸோ இல்ல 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 நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி அப்படின்றார். ஸோ உல தாழ்வும் உலக இயற்கை அந்த இரு நிலைமையிலும் நடுவுநிலைமையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகாகும். அப்ப பெரியோருக்கு அழகா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா நடுவு நிலைமையோட இருக்கணும். எப்படி அப்படின்னா வந்து ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் வந்து உலக இயற்கை. அப்ப வாழ்றது தாழ்றது அப்படின்னு உலக இயற்கையா தான் இருக்கு. ஆனாலும் அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நடுவுநிலை தவறாமல் இருக்கிறது பெரியோருக்கான அழகா வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப கேடுனா தீமை அப்படின்னு, பெருக்கம்னா நன்மை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இல்ல இல்ல ம் நெஞ்சத்து இந்த கோடாமை நடுவு நிலைமை தவறாமை அப்படின்னு பார்க்குறோம். அப்ப கோடாமைனா என்னன்னு கேட்டுருவாங்க வந்து சான்றோர் கனி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப சான்றோர் கனி அப்படின்னா அவங்க உறுதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறோம். அப்ப சான்றோர் அப்படின்னா பெரியவங்க வந்து உறுதியா எதுல இருக்கணும், நடுநிலையில இருக்கணும் அப்படின்றாரு வந்து. ஸோ அப்ப கேடும் பெருக்கமும் இல்ல இல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி அப்படின்னு சொல்லி இங்க வந்து அழகா வந்து சொல்றாரு. அடுத்து வந்து கெடுவல்லையான் என்பது அரிகத்தன் நெஞ்சம் நெடு ஒரியி அல்ல செய்யின் வந்து. ஸோ கெடு வெள்ளை கெடுவல்லையான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடு ஒரியி அல்ல செய்யின். நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் வந்து அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும் வந்து. ஸோ ரொம்ப அழகா வந்து சொல்லிட்டாரு வந்து, நீ அழிய போற அப்படின்றது நீயே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா நீ நடுநிலைமை தவறிட்ட, ஒரு பட்சமா நீ பேச போற நினைச்சிட்ட அப்படின்னாவே நீ அழிய போறன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்ல. அப்ப நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் வந்து அவன் என்ன கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. மத்தவங்க வந்து சொல்ல வேண்டியதில்லை, உனக்கே இப்ப புரிஞ்சிருக்கும், அடுத்து நீ அழியதான் போற. காரணம் என்னன்னா நீ என்னது நடுநிலைமை தவறிட்ட அப்படின்றாரு. அப்ப கெடுவல்லையான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடு ஒரியி அல்ல செய்யின்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகா வந்து இந்த இடத்துல வந்து எடுத்து சொல்றாரு. அந்த மனசாட்சி இருக்குல்ல, மனசாட்சி என்ன பண்ணிடும், நம்மளை வந்து அடுத்து முடியும், அது நம்மளே குழி தோண்டிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நமக்கே வந்து எச்சரிக்கை வந்து கொடுத்துரும். யான் தன் நடு ஒரியினா நடுவு நிலைமையிலிருந்து நீங்கி அப்படின்னு பார்க்குறோம். அப்ப நடு ஒரு ஈ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது, நடுவு நிலைமையிலிருந்து நீங்குதல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதான் வந்து ஆறாவது குறளா வந்து இருக்கு. அடுத்து கெடுவாக வையது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆறாவது குறள் கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்ப கெடுவாக நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. ஏன்னா உலகம் போற்ற வாழ்றது தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து. ஸோ அப்போ என்னன்னா நீங்க வந்து நடுநிலைமையில இருந்ததுனால உங்களுக்கு வந்து வறுமையில நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க, வறுமையை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னாலும் இந்த உலகம் என்ன பண்ணுவாங்களா வந்து போற்றதான் செய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ஒருபோதும் தாழ்வாக கருதாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நீங்க தைரியமா என்ன பண்றது, நடுநிலைமையில இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா சொல்றாரு. ஸோ நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. பொழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லி உலகம் போற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா சான்றோர் கிடையாது. சொல்லக்கூடியவங்க வந்து அறிவில்லாதவர்கள் அப்படின்னு பார்க்கறாங்க. அப்ப அறிவில்லாதவர்கள் என்ன பண்ண நடுநிலைமையோட இருக்கிறவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க, ஆமா அவர் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல அவர் தப்பு பண்ணலன்னு சொன்னா அவனுக்கு பணம் கிடைச்சிருக்குமே, நீ ஏன் வந்து அப்படி சொன்ன அப்படின்னும் போது பொழைக்க தெரியாதவனா இருக்கான்னு சொல்லிட்டு பலர் வந்து திட்டுவாங்க. அப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் யார் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அறிவில்லாதவர்கள். அப்ப அறிவில்லாதவர்கள் சொல்லக்கூடிய சொற்களை வந்து நம்ம வந்து பண்ண பொறுத்து போகணும்னு சொல்லி வள்ளுவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் வந்து உங்களை கண்டிப்பா வந்து போற்றும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம், பாராட்டும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்டத்துல வந்து நமக்கு மிகப்பெரிய பாராட்டுதலும் நமக்கு போற்றுதலும் நமக்கு கிடைக்கும் போது வாழ்க்கையில நம்ம உயர்வதற்கான வழி ஏற்படும். அப்ப நடுவு நிலைமை அப்படின்றது வாழ்க்கை முழுவதும் நம்ம கடைபிடிக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஏதாவது ஒரு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை வந்து திருப்பு முனையா அமைஞ்சு நம்ம மேலும் மேலும் உயர் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம நடுவுநிலை இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருக்கிறோம், நமக்கு எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்னு சொல்லி உடனே யோசிக்க கூடாது. தொடர்ந்து நம்ம இருக்கும்போது வந்து அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையோ உள்ள உந்துதலையோ ஊக்கத்தையோ நமக்கு கிடைக்கும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்ப நம்மளுடைய அந்த ஒழுக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளதான் இந்த நடுநிலைமை அப்படின்றது வந்து அடையுது. ஸோ அதை வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப தாழ்வு வறுமை துன்ப நிலை வையாது நினைக்காது கருதாதது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப வையாதுன்னா நினைக்காது கருதாது, தாழ்வுனா வறுமை துன்ப நிலை அப்படி பார்க்குறோம். இது ஏழாவது குறள். அடுத்து எட்டாவது, சமன் செய்து சீர்தூங்கு கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல இருந்து நியாயம் வந்து கூறுவதுதான் உண்மையான நடுவுநிலைமை என்பதற்கு அழகாகும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப என்னன்னா தராசு எப்படி இருக்கோ அந்த மாதிரி சாயாம நடுவு நிலைமையோடு இருக்கணும், வந்து சமன் செய்யணும் வந்து அப்படி இருக்கிறது தான் என்னது உண்மையான நடுவு நிலைமை அப்படி சொல்லி சொல்றாரு வந்து. ஸோ இப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக நடுவு நிலைமையோட இருக்கணும்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து ஒப்பிட்டு காமிக்கிறார். அப்ப சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு போல் கோடாமை சான்றோர் கனி அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ முள் போல அப்படின்னு போலன்னு வந்தாவே என்ன ஆகும்னா அது போல நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவுநிலைமை என்பதற்கு அழகாகும். இது எடுத்துக்காட்டு உமைனியா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சீர்தூக்கி ஒப்பிட்டு பார்த்தால் துலாக்கோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கோடாமைனா சாயாமை, அணினா அழகு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சொற்பொருள் நமக்கு இது வந்து முக்கியம் வந்து. அடுத்து சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் வந்து. ஸோ சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் வந்து. ஸோ உள்ளத்திலே கோண கோணுதலற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும் அப்படிங்க. ஸோ அப்போ உள்ளத்திலே கோணுதலற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தார், கோணதிலே கிடையாது வந்து எப்பவுமே நடுநிலைமையாக தான் இருப்போம். தப்புனா தப்பு தான், சரி சரிதான் வந்து. அப்போ ஒருதலை பட்சம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி உள்ளத்துல ஒரு முடிவோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். அப்ப சொல்லிலும் என்ன இருக்கு, இல்லாம இருக்கும். அப்ப வந்து செப்பமாக அதுதான் சிறந்ததாக உணரப்படும். அப்ப கோட்டம்னா எல்லா திசையில இருந்தும் அனைத்து திசையிலிருந்தும் கோட்டம் சொல்லுவோம். ஸோ அனைத்து திசையில இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு முடிவோடு இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது இந்த செப்பமாக உணரப்படும். எப்போ அப்படின்னா அந்த கோணுதல் இல்லாதிருத்தலும் வந்து நம்ம சொற்கள்ல சொற்கள்ல கோணம் அப்படின்னு இருக்கவே இருக்காங்க. பேசக்கூடிய வார்த்தை ஒவ்வொன்றும் வந்து சரியாக இருக்கும் சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். அடுத்து வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யும். ஸோ வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி வந்து பிறவும் தமபோல் செயல் செய்யும். பிறர் பொருளை தம தமதே போல கருதி கொண்டு ஒழுகுதல் வாணிகத்தை செய்வதற்குரிய நல்ல வாணிக மரபாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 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 பயன்படுத்தும் போது இந்த பொருள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பொருள் இருக்கணும். ஸோ அப்போ அந்த பொருளின் தரமும் அந்த பொருளின் விலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வாங்கும் போது நமக்கு எப்படி ஒரு நமக்கு வந்து தோன்றுமோ அதே மனநிலையில தான் மற்றவர்களும் இதை பயன்படுத்த போறாங்கன்னு நினைச்சு நம்ம கொடுக்கணும். அப்ப தரமற்ற பொருளை வந்து கொடுக்கறது கூடாது, விலையை அதிகப்படுத்தி விற்பது கூடாது. இப்போ அதே விலையை அதிகப்படுத்தி விற்கிறாங்க, நம்ம போய் வாங்க முடியுமானா வாங்க முடியாதுல்ல. அப்போ நமக்கு வந்து நம்ம மனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துன்பத்தை வந்து கொடுக்குதுல்ல, அதே தான் மற்றவங்களுக்கு அந்த துன்பத்தை கொடுக்கும். ஸோ அதை பண்ணக்கூடாது. அதே மாதிரி தரமில்லாத பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்த மாட்டோம். அப்போ மற்றவர்களுக்கும் தரமில்லாத பொருளை கொடுக்கக்கூடாது அப்படின்ற மனநிலை தான் வள்ளுவர் வந்து சொல்றார். அப்ப வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யும், பிறர் பொருளையும் தமதே போல கருதி கொண்டு ஒழுகுதல் வாணிகத்தை செய்வதற்குரிய நல்ல வாணிக மரபாகும். அப்ப பேணினா காத்தல், பிறவுனா பிறருடைய பொருள் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ பேணி காத்தல் அப்படின்றது நமக்கு இம்பார்ட்டன்ட் சொற்பொருள் அடிப்படையில். ஸோ இப்போ குறள் பார்த்தீங்கன்னா பத்தாவது குறள் கண்டிப்பாக படிக்கணும் நண்பர்களே. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி அப்படின்றது எட்டாவது குறளும் நமக்கு வந்து சீர் அடிப்படையில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அது இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து ஆறாவது குறள் கெடுவல்லையான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நான்காவது குறள் தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள் நமக்கு கேள்வியை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சீரின் அடிப்படை கோடிட்டிடங்கள் அடிப்படையில். ஸோ அது கேட்பாங்க வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கடுத்து ஆஹ் முதல் குறள் தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குறள் நமக்கு கேள்வியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட்டிட்டாங்கல்ல. அடுத்து நம்ம பார்க்க போற அதிகாரம் வந்து முக்கியமான அதிகாரம். அது என்ன அப்படின்னா வந்து கூடா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடா ஒழுக்கம் அப்படின்றது வள்ளுவர் வந்து நம்ம யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் சொல்லுவார் வந்து. ஸோ அப்போ அறத்துப்பால்ல துறவியல அதிகாரம் வந்து இருபத்தெட்டுல இருக்கக்கூடியதான் கூடா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படின்றார் வந்து. ஸோ அப்போ வஞ்ச மனத்தான் படி படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் வந்து. ஸோ வஞ்ச மனத்தினது பொய்யான நடத்தையை கண்டு அவன் அவனுடம்பாக அமைந்து விளங்கும் ஐந்து பூதங்களும் தம்முள்ளே சிரித்து கொண்டிருக்கும். அப்ப என்னன்னா உனக்கு வந்து கெட்ட காலம் வந்து நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள வந்து சிரிச்சுட்டு இருக்கோம். அப்ப வஞ்ச மனம் இருக்கிறவன் என்ன பண்றான், பொய்யா நடந்துக்கிறான், பொய்யா நல்லவன் போல வந்து நடந்துக்கிறது வந்து. ஸோ அப்ப அவனுக்குள்ள இருக்கிற பூதம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவனோட உடலுக்குள்ள இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பூதங்களும் தம்முள்ளே சிரித்து கொண்டிருக்கும். அப்ப வஞ்சகர்னா ஏமாற்றுக்காரன், நகும்னா சிரிக்கும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அப்ப நம்ம பொதுவா என்ன சொல்லலாம், கடவுள் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் வள்ளுவர் இங்க என்ன சொல்றோம், ஐந்து பூதங்கள் அவன் உடல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கு, இவன் வந்து எப்பேற்பட்ட மோசமானவன் ஆனா நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சிரிக்கும். அப்ப வஞ்ச மனத்தான் படித்துழைக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் முடியும். ஸோ அதுவும் நமக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்து வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்ச தானறி குற்றப்படி வந்து தன் நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்திலேயும் ஈடுபடுமானால் அத்தகையவனது வானலாவிய தவத்தோற்றம் என்ன பயனை செய்யும் வந்து. ஸோ அவன் நெஞ்சம் அறிந்து குற்றத்திலே அவன் ஈடுபட்டான் அப்படின்னா அவன் தவம் பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். அப்ப உயர்னா மேலோங்கி, தோற்றம்னா ஆரம்பம். அப்ப வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்ச தானறி குற்றப்படின் வந்து. ஸோ தன் நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்திலேயும் ஈடுபடுமானால் வந்து அவனுக்கு தப்புன்னு தெரியுது, அதுக்கப்புறம் தெரிஞ்சும் பண்றான் அப்படின்னும் போது அத்தகையவனது வானலாவிய தவத்தோற்றமும், அவன் வானலாவிய மிகப்பெரிய அளவுல பெரிய ஆஹ் தவத்தை வந்து நான் பண்ண போறேன், அவனுக்கு தோற்றம் இருக்கு அப்படின்னா ஸோ அதனால ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா ஒரு பயனும் கிடையாது. அப்ப மனதளவுல தெரிஞ்சு தப்பு பண்றதே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய குற்றமாக வள்ளுவர் வந்து தெரிஞ்சு தப்பு பண்றது மிகப்பெரிய குற்றமா வள்ளுவர் வந்து சொல்றாரு. அதனால அவன் அவனுடைய தோற்றம் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய தவம் ஒரு பயனும் இல்லைன்றார். வலியில் நிலைய நிலைமையான் வல்லுருவம் பெற்றான் புலியின் தோல் பொறுத்து மேய்ந்தற்று. இது முக்கியமான குறள் வந்து. ஸோ மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் பசு புலியின் தோலை பொறுத்து கொண்டு பொறுத்து சென்று பயிரை மேய்ந்தார் போன்றதாகும். அப்ப நான் புலி பசித்தாலும் புல்லை தின்னான்னு தெரியும். ஸோ அப்ப புலி தான் போகுது, அதனால கவ- என்ன பண்ணுவாங்க, அதை விரட்டாம விட்டுருவாங்க வந்து. ஆனா அந்த புலி தோலுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா பசு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் வந்து. வலிமை இல்லாதவன் தவம் தவம் கொள்றான் அப்படின்னா அது எப்படி எப்பேற்பட்டதுன்னா பசு புலியின் தோலை பொறுத்து சென்று பயிரை மேய்ந்தார் போன்றதாகும். ஸோ வலிமை அப்படின்றது நமக்கு தெரியும். வலினா வலிமை, பெற்றம்னா பசு வந்து. ஸோ போர்த்துனா போர்வையாக செய்து, இல்லை பெற்றம் பசு அப்படின்றது நமக்கு மிக மிக முக்கியம். சொற்பொருள் அடிப்படையில் கேள்வியை வந்து கேட்டுருவாங்க, இம்பார்ட்டன் வந்து. சீர்லையும் வந்து வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் பொறுத்து மேய்ந்தற்று அப்படின்னு சொல்லிட்டு அது முக்கியம் வந்து. அடுத்து தவம் மறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவான் புல் சிமிழ் தற்று வந்து. ஸோ தவ மறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று வந்து. தவ கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் கொலை குறித்த வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலைவீசி பிடிப்பது போன்றதாகும் வந்து. ஸோ அப்போ புலால் உண்ணுதை வந்து மறுத்தவர் யாருன்னா வந்து வள்ளுவர் வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலை வீசி பிடிப்பது போன்றது எதுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறார் அப்படின்னா தவ கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் அப்படின்னார். அப்ப வேற இந்த செயல் வந்து மறைந்திருந்து தாக்குது அப்படின்றது சொல்லி பார்க்கணும். அந்த மாதிரி தவ கோலத்துல இருந்துகிட்டு தீய செயல்களை செய்யறதுன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றாரு அப்படின்னு பார்க்கணும். அடுத்து வந்து சொற்பொருள் அப்படின்னு பார்க்கும்போது புதல் அப்படின்னா புதர் அப்படின்னு பார்க்கணும், புதரில் வந்து. அடுத்து பற்றேற்றம் என்பார் படிற்றொழுகும் எட்டு எட்டெற்றான் நேதம் பலவும் தரும் வந்து. ஸோ பற்றுகளை விட்டம் என்பவரது பொய்யான தீய ஒழுக்கம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான பல வகை துன்பங்களை தரும். நான் பற்றெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி பொய்யா சொல்றாங்க அப்படின்னா அவனுடைய தீய ஒழுக்கமானது என்ன பண்ணும் அப்படின்னா அவனுக்கு பல வகையான துன்பத்தை தரும். அப்போ பற்றேற்றம் அப்படின்னா ஈடுபாடு இல்லாமல் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ பற்றேற்றம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றான் நேதம் பலவும் தரும் அப்படின்னு பார்க்குறோம். நெஞ்சின் துறவார் துறந்தோர் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கண் வன்கணாரில் வந்து. ஸோ அப்போ நெஞ்சிலே ஆசையை விடாதவர்களாய் வெளியே ஆசை அற்ற ஞானிகளைப் போல காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரின் கொடியவர் எவருமே இலர். அப்ப மிக கொடியவரா யாரை வந்து காட்டுறாரு அப்படின்னா வந்து மக்களை வஞ்சித்து வாழ்பவர் பார்க்கணும். அப்ப நெஞ்சில் ஆசை இல்லாத மாதிரி இருக்கிறது, ஆனா அதை வெளியே நெஞ்சில் ஆசையை விடாதவர்களை, நெஞ்சில் வந்து ஆசையோட இருக்கிறது, வெளியே ஆசை அற்ற ஞானிகளை போல வந்து அவ பாக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தமே எனக்கு இல்லை துறவி மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா உள்ளுக்குள்ள எல்லா விதமான ஆசையும் வச்சுக்கிறது. ஸோ அப்பேற்பட்டவங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்னது போல கா காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரின் கொடியவர் எவரும் இல்லர் வந்து. ஸோ அப்போ கொடுமையானவர்கள் யார் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அப்ப நெஞ்சில் ஆசையை விடாம வெளியே ஆசையை துறந்தவர்கள் மாறி வேடத்தோட சுத்துறாங்களே, ஸோ அவங்க தான் மிக கொடியவர் சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ அப்ப துறவார் ஞானியர் வஞ்சித்துனா ஏமாற்றுதல். அப்ப நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வந்து துறவார் துறந்தார் போல் வந்து. ஸோ அது வந்து வஞ்சித்து வாழ்பவரின் வன்கானரில் அப்படி சொல்லி பார்க்கணும். இந்த குறள் வந்து நம்ம சீரின் அடிப்படையில் முக்கியம் அப்படின்னு. அடுத்து புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகங்குன்றி மூக்கிற்காரிய உடைத்து. ஸோ மிக்கிற்கரியார் உடைத்து புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகங்குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து வந்து. ஸோ புறத்தோற்றத்திலே குன்றின் மணி நிறம் போல செம்மையான தோற்றம் உடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றின் மணியில் மூக்கு போல கரியவரும் உள்ளனர். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் மாதிரி இருந்தாலும் ஆனா உள்ளத்துல என்னது தீயவராகவும் இருப்பாங்க, அதனால கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. அப்ப புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. ஸோ புறத்தோற்றத்திலே குன்றின் மணி நிறம் போல செம்மையான தோற்றம் உடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றின் மணியின் மூக்கு போல கரியவரும் உள்ளனர், குன்று சிறியது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ நமக்கு சொற்பொருளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, குன்று சிறிய. அதே மாதிரி நமக்கு சீர் அடிப்படையிலும் வந்து கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கிறோம். அடுத்து எட்டாவது, மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். ஸோ மனத்துள்ளே இருப்பது குற்றமாகவும் மாண்பு உடையவர் போல நீராடி மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்களும் இந்த உலகிற்கு பலர் ஆவர் வந்து. சொற்பொருள் வந்து மாசு குற்றம், மாண்பு பண்புடையோர், மாந்தர் அப்படின்னு மக்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப மனத்து சாரி மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்துழுகு மாந்தர் பலர் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப மனத்துள்ளே இருப்பது குற்றமாகவும் மாண்பு உடையவர் போல நீராடி மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்களும் இந்த உலகில் பலர் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மனத்துள்ளே இருப்பது குற்றமாக மாண்பு உடையவர் போல நீராடி வந்து பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாண்பு உடைய மாதிரி காமிக்கிறது வந்து ஸோ சிறந்தவர் மாதிரி காமிக்கிறது. ஆனா அவங்களுக்குள்ளுக்குள்ள என்ன இருக்கு வந்து மாசு அப்படின்றது இருக்கு.
ஸோ மாண்பு அப்படின்னா பண்புடையோர் இருக்குது. இந்த மாதிரி மாந்தர் மக்கள் வந்து வாழ்றாங்க. அப்போ சொற்பொருள் வந்து மாசுனா குற்றம், மாண்புனா பண்புடையோர், மாந்தர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ சொற்பொருள் அடிப்படையில் நமக்கு வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். அந்த பொருள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்துலகு மாந்தர் பலர் வந்து இந்த உலகத்துல இருக்காங்க, கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. வந்து கனை கூடியது யாழ் கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலர் கொலல் வந்து ஸோ நேரானாலும் அம்பு கொடுமை செய்வது, வளைவானாலும் யாழ் கோடு இன்னிசை தருவது, மனிதரையும் இப்படியே அவரவர் செயல்தன்மை நோக்கியே அறிதல் வேண்டும். ஸோ பார்க்கறத வச்சு சொல்லக்கூடாது அப்படின்றார். அப்ப நம்ம கண்ணால பார்த்து உடனே வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான், இவன் பார்க்கறதுக்கு வந்து திருடன் மாதிரி இருக்கான், இவனை பார்க்கும் போது இப்போ பெரிய பெரியோர் மாதிரி இருக்காங்க, சான்றோர் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா நேரா இருந்தாலும் அம்பு கொடுமையானது வந்து பார்க்கறதுக்கு நேர்மையானவா தெரியலாம், ஆனா கொடு கொடுமைக்காரனா இருக்கலாம் வந்து. அதே மாதிரி வளைவானாலும் யாழ் கோடு இன்னிசை தருவது வந்து அப்ப வளைஞ்சு இருக்கான் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோற்றம் வந்து சரியில்லை அப்படின்னாலும் அவன் நல்லது பண்ணனா இருக்கலாம். அப்ப மனிதரை இப்படியே அவரவர் செயல்தன்மை நோக்கி அறிதல் வேணும். அப்போ உருவ தோற்றத்தை வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இங்க அழகா வந்து சொல்றாரு. அப்ப கனை கூடியது யாழ் கோடு செவ்விதாங்கா செவ்வி செவ்விதாங்கனை வினைப்படு பாலர் கொலல் வந்து அப்ப வினை அவனோட செயலை வச்சுதான் நீங்க வந்து கொல்லணும், அதை தவிர்த்து என்ன பண்ணக்கூடாது, அவங்களோட உருவத்தை வச்சு நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பலர்னா பலர் வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப கனை அம்பு யாழ் நரம்பு இசைக்கருவி கோடு வளைவு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுல வந்து கனை அம்பு யாழ் நரம்பு இசைக்கருவி கோடு அம் வளைவு அப்படின்றது நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட். சொற்பொருள்ல கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதுவும் முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து பத்தாவது குறள் வந்து ஸோ மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தொழித்து விடின் வந்து உலகம் பழித்த தீய செயல்களை ஒழித்து விட்டால் உயர்வு தானே வரும். உயர்வு கருதி ம மயிரை மலித்து கொள்ளலும் நீள வளர்த்தலும் செய்ய வேண்டாம் வந்து. ஸோ உலகம் பழித்த தீய செயல்களை ஒழிச்சிருங்க, அதுவே போதும். அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உயர்வு கருதி மயிரை மலித்து கொள்ளலும் நீள வளர்த்தலும் செய்ய வேண்டாம் சார். மலித்தல் சிரைத்தல் நீட்டல் வளர்த்தல் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா மற்றவங்களை பார்த்து நல்லவர், உங்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா தீயவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் போறது இல்லை. நீங்க செய்யக்கூடிய செயலை பொறுத்து தான் இருக்கு. அது என்ன செயல்னா உலகம் பழிக்கக்கூடிய செயலை சொல்ல செய்யவே கூடாது. உலகம் எதை புகழுதோ அந்த செயலை வந்து செய்யணும். அப்போ உலகம் சொல்லக்கூடிய புகழக்கூடிய செயலை செய்யுங்க, பழிக்கக்கூடிய செயலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாங்க. மலித்தலும் நீட்டலும் வேண்டாம் உலகம் பழித்தொழித்து விடின்னு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பத்தாவது குறள் முக்கியம். அப்போ முக்கியமான குறள் அப்படின்னு எடுத்தா பத்தாவது மலித்தலும் நீட்டலும் வேண்டாம் உலகம் பழித்தொழித்தலின் விடின் அப்படின்னு இந்த குறள் முக்கியம். கணைக்கூடியது யாழ் கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலர் கொழல் அப்படின்றது குறளும் நமக்கு வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் காரு கரியார் உடைத்து அப்படின்னு பார்க்குறோம். குன்றின் மணி இருக்குல்ல, ஸோ அது வந்து எப்படி வந்து <clears throat> மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா போல கரியவரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான நிறத்துல இருந்தாலும் அதனுடைய மூக்கு வந்து கருமையானத்துல இருக்கும். அடுத்து நெஞ்சின் துறவர் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் <clears throat> மண் கணாரில் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சிலே ஆசையை விடாதவராய் வந்து நெஞ்சில ஆசை விடாதன்னு நமக்கு தெரியாது. அதே வெளியில பார்க்கும்போது வெளியே ஆசை அற்ற ஞானிகளை போல வந்து காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரும் கொடியவர் எவருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வந்து அவங்க தான் மிக கொடுமையானவர்கள் சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து. அடுத்து மூன்றாவது வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. அப்போ வல்லுருவம் அப்படின்னா புலியோட உருவத்தை பெற்றோம்னா பசு புலியின் தோல், புலியின் தோலை வந்து போத்திட்டு என்ன பண்ணுது, போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ பசு என்ன பண்ணுது, புலித்தோலை போர்த்துட்டு மேயுது அப்படின்னு பார்க்குறோம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்து மகத்தே நகம் சொல்லிட்டு முதல் குறளா கூடா ஒழுக்கத்துல இருக்கு. ஸோ வஞ்ச மனத்தினும் பொய்யான நடத்தை கொண்டு அவனுடம்பாக அமைந்து விளங்கும் ஐந்து பூதங்களும் தம்முள்ளே சிரித்து கொண்டிருக்கும் சொல்லிட்டு வள்ளுவர் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாரு வந்து. ஸோ அப்போ பத்து குறளை வந்து முக்கியமானதுன்னு வட்டமிட்டிருக்கேன். ஸோ அதை மட்டும் நீங்க திருப்பி திருப்பி படிச்சு சீரின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கேள்வி கேட்டோம். மற்றெல்லாம் பொருளின் அடிப்படையிலும் சொற்பொருள் அடிப்படையிலும் கேள்வியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ நம்ம இன்றைய வகுப்பை வந்து இங்கே நிறைவு செய்கிறோம். ஸோ நாளைய வகுப்புல இதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அதிகாரங்கள் வந்து நம்ம பார்க்கலாம் வந்து. நன்றி, வணக்கம்.